Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான கட்டியவார் பெண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. குட் கேரக்டரு, கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை. நல்ல குணத்தில் இருக்குது. காலெல்லாம் நல்லா கொடுக்குது. மற்ற குதிரைகள்னால் காலை க்ளீன் பண்ணதுக்கோ லாடம் கட்டதுக்கோ ஒழுங்காக கால் கொடுக்காது, கொஞ்சம் சேட்டை செய்யும். முன்னங்கால் கெட்ட முன்னங்கால் லாடம் கட்ட கொடுக்கும், பின்னங்கால் கெட்ட கொடுக்காது. அந்த மாதிரிலாம் சேட்டை செய்யும். இந்த குதிரையில் அந்த மாதிரி எந்த விதமான ஒரு குணமும் இல்லை. நல்லா இருக்குது. க லாடம் கட்ட நல்லா கொடுக்குது. கால் க்ளீன் பண்ணலாம் நல்லா கொடுக்குது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நல்ல குணம். சின்ன பசங்கெல்லாம் பிடிக்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம தம்பி வந்து நல்லா குதிரையை பார்த்துட்டு வராங்க. குதிரையை வந்து தம்பிக்கு வந்து வருங்காலத்தில் ஒரு பெரிய ஜாக்கியாக வருவாங்க. தம்பிக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, ரொம்ப அவரால் முடியாட்டால் கூட நல்லா ட்ரை பண்ணுறாரு, பரவாயில்ல. கண்டிப்பாக எதிர்காலத்தில் தம்பிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது, அது நல்லாவே தெரியுது. ரொம்ப பெரிய ஆளாக வருவாங்க. அப்புறமா நம்ம இதை இந்த இதெல்லாம் நம்ம அண்ணனை தான் பிச்சாகும். ஏன்னா இது இருக்கக்கூடியது நம்ம உசேன் அண்ணாண்டா இருக்குது. உசேன் அண்ணா பசங்களுக்கு இப்போவே நல்லா ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நல்லபடியாக வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. குதிரையை வந்து யாருன்னா உடனே ஓடாமல் வாங்காமல் யாரையும் வந்து தம்பி வந்து கவுண்டிங் கொடுத்த அப்புறம் தான் அது வேலையெல்லாம் செய்யுது. அதனால் இது வந்து நல்லா இருக்குது. இது வந்து புதுசாக வாங்கக்கூடியவங்க வாங்கி கண்டிப்பாக இதை புதுசாக நான் குதிரை வளர்க்குறேன், எனக்கு இதை ட்ரெயின் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க இதை வாங்கி வளர்த்துக்கலாம். வண்டி பழக்கம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வயசு பார்த்திங்கன்னா ஆறு வயசு ஆகுது. ஹைட் வந்து ஐம்பத்தொம்பது இன்ச்சு ஹைட் இருக்குது. சுழி ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணம். நீங்கள் வந்து மற்ற குதிரைகளை மாதிரி இந்த குதிரைகளை பயப்பட அவசியம் இல்லை. ஏன்னா எந்த விதமான ஒரு சேட்டையும் இல்லை. உங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாட்டால் கூட அதுக்கு அதை எடுத்து நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரி நல்ல குணத்தில் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் தைரியமாக இதை வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவை முழுசாக பார்க்கலாம். மற்றபடி விலை டீட்டெயிலு இருக்கக்கூடிய இடம்லாம் நம்ம வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட டீட்டெயிலாக நம்ம முழுசாக பார்க்கலாம். நம்ம வந்து முதல் ஸ்டார்டிங்கில் இதுக்கு வந்து ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் இதுக்கு வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா வேலூரில் நம்ம உசேன் அண்ணாட்ட தான் இருக்குது. இதுக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்திங்கன்னா அறுபத்தையாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக போயாச்சுன்னா ரேட் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதோட நிறம் பார்த்திங்கன்னா கல்ட்டா சொல்லிக்கலாம், சப்ஜானும் சொல்லிக்கலாம், ரெண்டுலேயுமே சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு குதிரை சம்மந்தமான ஜாமான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் உசேன் அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். தேவைப்படக்கூடியவங்க அண்ணா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.